Hi friends, welcome to vidhaigal study centre. இந்த செஷன்ல நம்ம இந்தியன் ஹிஸ்டரி விதைகளோட புக்கை பத்தி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ இது வந்து ஒரு ஸ்டாட்டிக்கான பார்ட்டு. இந்த பார்ட்ல நம்ம எப்பவுமே தரோவா இருக்கணும். இந்த புக் வந்து நீங்க group 1 exam, group 2, group 4 எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். ஈவன் மெயின்ஸ் வரையிலுமே நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு புக்காக தான் வந்து இருக்குது. போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல வந்து ரெடியா இருக்கு. லாஸ்ட் வீக் கால் பண்ணியிருந்தீங்க. So full and full sold out ஆயிடுச்சு. என்கொயரி கால் பண்ணியிருந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெடியா இருக்கு புக்கு. நீங்க வந்து ஆர்டர் போட்டுக்கோங்க, சரிங்களா? ஸோ இது வந்து ஹிஸ்ட்ரி ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரண்ட்ல கொஞ்சம் எம்டி ஸ்பேசஸ் இருக்குது. நீங்கள் ஹிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க, எந்தெந்த பார்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட், இல்லை வந்து மறக்கக்கூடிய மாதிரி இருக்கக்கூடிய நேம்ஸ் இதெல்லாமே நீங்கள் எழுதி வச்சுக்கலாம், சரிங்களா? இந்த ஃப்ரண்ட் பேஜில் எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ பண்டைய கால இந்திய வரலாறு, ancient history, modern history, medieval history எல்லாமே வந்து தனித்தனியாகவே உங்களுக்கு செக்ரிகேட் பண்ணி வந்து கொடுத்துருக்கு. Medieval Indian history, modern history, அதில் கரெக்டாக சவுத் இந்தியன் ஹிஸ்ட்ரி தனியாக. ஸோ இந்த சவுத் இந்தியன் ஹிஸ்ட்ரி வந்து அதிகமாக குரூப் 4க்கு வருது. அப்போ நீங்கள் இந்த புக்கில் இந்த பார்ட்டை மட்டும் நீங்கள் படிச்சுட்டு ரிப்பீட்டட் ரிவிஷன் வந்து பண்ணிக்கோங்க. சோலாஸ், பாண்டியாஸ் டெஃபினட்டாக படிக்கணும். எல்லாம் பாமினி விஜயநகர் படிக்குமான்னு கேட்குறாங்க. சவுத் இந்தியன் ஹிஸ்ட்ரிங்கும் போது நீங்கள் ராஷ்டிரகூடாஸ்லேருந்து எல்லாமே நீங்கள் படிக்கணும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ இந்த பெருங்கற்காலம், இரும்பு காலம், இதுல இருந்தெல்லாம் கொஸ்டின் வந்து கேட்டுடுறாங்க, சரியா? நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஸோ அதை நம்ம படிச்சுக்கணும், ஓகேவா? அதே மாதிரி கல்ச்சர் அண்ட் ஹெரிட்டேஜ் எல்லாமே வந்து ஃபுல்லுமே எல்லா காலத்துலையும், குப்தர்கள் காலத்துல, குஷானர் காலத்துல எப்படி வந்து அந்த கல்ச்சர் இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு இருக்கு. பல்லவா பீரியட்ல, ஹொய்சலாஸ் பீரியட்ல, ராஷ்டிரகூடா பீரியட்ல, ஸோ இது எல்லாமே நம்ம வந்து பார்க்கணும். இவங்களோட ஆர்ட் அண்ட் ஆர்கிடெக்சர் அதையுமே நம்ம வந்து பார்க்கணும், ஓகேங்களா? இனம், மொழி, வழக்காறு இதுவுமே வந்து நம்ம பார்க்கணும், சரிங்களா? ஸோ ரெண்டு லாங்குவேஜ்லுமே இருக்கு, நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். புக்கோட சாம்பிள் பிடிஎஃப் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ இந்த எம்டி ஸ்பேசஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, நோட்ஸுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வரலாற்றுக்கு முந்தைய காலத்துலேருந்து இருக்கும். அப்பப்போ நமக்கு பிக்சரோட அந்த மேப்போட இருக்கும்போது உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். தென் இந்த மாதிரி டேபிளர் காலமாக இருக்கும்போது நீங்கள் டக்கு டக்குன்னு ரிவிஷன் பண்ணிடலாம், ஈஸியாக படிக்கிறதுக்கும் இருக்கும். புக்கில் வந்து நீங்கள் உள்ள இருந்து படிக்கணும். இது வந்து உங்களுக்கு ஒரு ப்ரெசன்டேஷன், நல்ல ப்ரெசன்டேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த புக்ஸ், சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் இங்கிலீஷ் வந்து இருக்கும். இப்போ புக்கில் பார்த்தீங்கன்னா புக்லேயே இருக்கும், பட் சில இதுக்கெல்லாமே இங்கிலீஷ் ப்ராக்கெட்டில் போட்டிருக்க மாட்டாங்க. ஸோ இது மேக்ஸிமம் இருக்கக்கூடிய டேர்ம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வந்து இருக்குது. நீங்கள் அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிக்சரைசேஷன் நிறையாவே இருக்குது. போத் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே வந்து இதே மாதிரி கண்டென்ட் தான். சிலர் வந்து மெயின்ஸுக்கு வந்து தமிழ்ல இருந்து இங்கிலீஷ் மாறுறேன்னு சொல்றீங்க. ஸோ அப்போ நீங்கள் இந்த புக்கை வாங்கிக்கலாம் தாராளமாக. இந்த புக்கு மெயின்ஸுக்கு தனி புக் இருக்குது, தாராளமாக இந்த புக் வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு புக்கு 400ங்கும் போது நீங்கள் 1000க்குள்ளேயே இதை ரெண்டுமே வாங்கி நீங்கள் இந்த மாதிரி தமிழ்ல இருந்து இங்கிலீஷ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் தெரியும் மெயின்ஸ்ல வந்து டெய்லி ஒரு கொஸ்டின் எழுதிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ அதில் வந்து தமிழ்ல இருந்து இங்கிலீஷ் மாறினவங்க இப்போ நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்காங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் அதுக்கு கூட இந்த மாதிரி புக்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவங்க ப்ரிஃபர் பண்றாங்க ஆக்சுவலாக இந்த புக்கு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஃபுல் பேஜஸ் இருக்கு. பிடிஎஃப் வேணும், சாம்பிளோட பிடிஎஃப் வேணா கேளுங்க. நான் ஒவ்வொரு பார்ட்ல இருந்து ஒரு 2-3 பேஜ் சாம்பிள் பிடிஎஃப் வந்து உங்களுக்கு நான் அனுப்பிச்சு வைக்கிறேன், சரிங்களா?
ஸோ அங்கங்கே தேடி படிக்கிறத விட எல்லாமே வந்து ஒரே இடத்துல இருக்கு. ஸோ நம்ம ப்ரிலிம்ஸ்க்கு மெயின்ஸ்க்கு ஃபுல்லுமே வந்து நம்மக்கிட்ட புக் மெட்டீரியல் ரெடியாக இருக்கு. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.